இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமை மிக கொழிக்கும். ஆண்டவர் தன் கையால் தொடங்கினதை அவர் கையாலே முடித்து வைக்க வல்லவராயிருக்கிறார். நாங்கள் இறைவனை ஆர்வத்துடன் தேடிச் சென்று எங்களின் தேவைகளையெல்லாம் அவரிடம் தெரிவித்து நீதி நேர்மையாக எங்களுடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாயிருந்தால் ஆண்டவர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்று ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி எங்களுடைய செயல்கள் சிறப்பானதாக இருக்கலாம். தொடங்கின தொழில்கள் விருத்தி அடையாமல் இருக்கலாம். நெடுநாளாக காத்திருந்த காத்திருப்பு நிறைவேறாமல் தாமதமாகிக் கொண்டிருக்கலாம். இன்னுமாக பல தேவைகளையும் விருப்பங்களையும் மனதில் சுமந்து கொண்டிருக்கலாம். எந்த காரியம் தொடங்கினாலும் ஏதோ ஒரு தடங்கல் வருகுதே, எதுவுமே முழு நிறைவு அடையதில்லையே என்று யோசித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்று உங்களுக்காக தான் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும் என்று. யோபுனுடைய வாழ்க்கையை முடிவிலே சந்தோஷமாக மாற்றினார். அன்னாளினுடைய வாழ்க்கையை ஆனந்தமாய் மாற்றினார். ரூத்தினுடைய வாழ்க்கையை நன்மையாய் மாற்றினார். யோசேப்பினுடைய வாழ்க்கையை சிறந்ததாய் மாற்றினார். இவர்களுடைய வாழ்க்கை தொடக்கம் வெறுமையாயிருந்தாலும் ஆண்டவருடைய சித்தம் அவர்களுடைய முடிவு சிறப்பானதாக இருந்தது. அதே போலதான் பிரியமானவர்களே, இன்று உங்களுடைய தொடக்கம் அற்பமானதாக இருக்கலாம், ஒன்றும் இல்லாததாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை முடிவிலே ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தப் போகிறார் என்றென்று வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி விசுவசித்து அவரை முழுமனதோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய அன்பும் அமைதியும் உங்களோடு என்றும் இருக்கட்டும். ஆமேன்.